அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. எளிமையாக ஈஸியாக நீங்கள் திருமணம் பொருத்தம் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த திருமணம், அந்த காலத்தில் திருமணம் என்பது உறவு நிலையிலே சொந்தக்காரங்களை எல்லா வந்து நண்பர்கள் இந்த மாதிரி உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திருமணமானது வியாபார பொருளாதார ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதற்கு பார்த்தீங்கன்னா வள்ளுவர் வந்து இந்த திருமண பொருத்தமானது வந்து ஒரு வள்ளுவர் அருமையான ஒரு குறள் சொல்லியிருப்பார். அது இன்றைக்கு பொருந்து போகுதுன்னா கண்டிப்பாக பொருந்தி போவோம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயனும், அது வள்ளுவர் வாக்கு. அன்பு அறனும் உடைய இல்வாழ்க்கை ஒருவருக்கு அமைய வேண்டுமென்றால் கணவன் மனைவி இருவருடைய ஜனன ஜாதகத்திலேயே தினம் தின பொருத்தம், கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், சீதீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரச்சு பொருத்தம் மற்றும் நாடி பொருத்தம், விருட்ச பொருத்தம் என்று பல்வேறு விதமான பொருத்தங்கள் வந்து நம்ம இங்கே பார்க்கிறோம். எத்தனை விதமான பொருத்தங்களை பார்த்தாலும் சில நேரங்களில் இந்த பொருத்தங்களிலே அவர்களுக்கு கணவன் மனைவியிலே சில சஞ்சலங்கள், சண்டைகள், சஞ்ச வழக்குகள் எல்லாம் வந்து தினசரி வாழ்க்கை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் நம்ம பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் இந்த இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்துருச்சுங்க. இதெல்லாம் இந்த அந்த இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா, இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்தால் போதுமா என்றால் இல்லை. அதற்கு அவர்களோட ஜாதகத்தோட கட்ட பொருத்தமும் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக இருக்கானா கண்டிப்பாக உண்டு. ஏன்னா தசா சந்திப்பு, தசா தசா புத்திகள் இருவருக்கும் எப்படி இருக்குங்கிற விஷயத்தையும் கண்டிப்பாக ஆய்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் ஆயுள் தீர்க்கமனாக இருக்குமானால் அதை இப்போ சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்று நான் கண்விழித்து போது ஒரு துயரமான சம்பவத்தை எனக்கு நினைவு கூறுகிறேன். இந்த இடத்துல வந்து கூறப்படுகிறேன். நண்பரின் சகோதரன் பையன் விபத்தில் காலமாயிட்டார் ஒரு செய்தி இன்னைக்கு கிடைச்சது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவு திரும்பவும் ஏற்கனவே பதிவு செய்திருக்கேன். மீண்டும் இந்த பதிவு செய்த காரணமும் இதுதான். என்ன காரணம் அப்படிங்கும்போது, நான்கு மாத கர்ப்பிணியாக அந்த பெண் இருக்கிறதாக தகவல் வந்தது கிடைச்சது. அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போதே இந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் யோகா தசா தசா புத்திகள் எப்படி உள்ளது, இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னிரெண்டாம் தசா புத்தி நடந்தாலும் இந்த ஏழாம் அதிபதி போய் ஆறு எட்டு பன்னிரெண்டு நட்சத்திர கால்களில் அமர்ந்தாலும் அது வந்து திருமணத்துக்கு பிறகு பங்கம் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் சரிபார்த்து தான் நீங்கள் வந்து திருமண பொருத்தத்தை பொருத்த வேண்டும். அந்த பொண்ணுக்கு மாங்கல்ய சுபபாக்கியம் உண்டா, இந்த பையன் நீடித்த ஆயுள் உண்டா என்ற விஷயத்தை எல்லாமே பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இதெல்லாமே பார்த்து ஆய்வு செய்து நிதானமாக பார்க்கவும். அதே மாதிரி இந்த பெற்றோருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் வந்து ஜோதிடம் பார்க்கும்போது ஒரு இடத்துல இல்லை பல இடத்துல கூட பார்க்க தப்பு கிடையாது. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அனைவருமே எங்களோட ஜோதிட நண்பர்கள் தான். ஆனால் அந்த ஜோதிட நண்பர்களுக்கு அவர்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமாலும் கட்டணம் வாங்கிக்கங்க, கரெக்டாக முடிந்த வரை நூறுக்கு நூறு சதவீதம் யாராலும் சொல்ல முடியாதுன்னு நீங்கள் வாதிட்டாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். முடிந்தவரை குறைந்தது ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாவது அவங்களோட இல்லற வாழ்க்கை நடைபெறுவதற்கு நடக்கும் அளவிற்கு அதை நீங்கள் செய்து கொடுத்தாலும் ரொம்ப புண்ணியமாக இருக்கும். பல்வேறு இன்னல்கள் இன்னல்கள் காலகட்டங்களிலே என்னோடய அனுபவத்தை இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த திருமண பொருத்தத்தில் வந்து மிகப்பெரிய சவாலான விஷயம். எப்படிப்பட்ட ஜோதிடரானாலும் தோற்று விடுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. என்னோட தந்தையுமே எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்களை இந்த திருமண பொருத்தத்தை ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டும். இது அவர்களுடைய வாழ்நாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். என்னோட ஜோதிட அன்பர்கள் நிறைய பேர் பற்றி அந்த திருமண பொருத்தத்தை அலசி ஆராய்ஞ்சு நிறைய கருத்துக்களை சொல்கிறாங்க. அது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மைதான். கட்ட பொருத்தமே இன்றைக்கி வந்து போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, தின அதாவது நட்சத்திர பொருத்தமே போதும்னு நினச்சிட்டு இருந்தவங்களும் சரி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க அவங்களுக்குலாம் என் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு நினச்சாலும் சரி, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னா மன ஒத்த திருமணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அவங்க ரெண்டு பேர்த்து மனசு ஒத்து போனாவே கண்டிப்பாக அவங்களுக்கு ஜாதகம் தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒன்று ஓர் உடல் இரு அதாவது இரண்டு உடல்கள் ஓர் உடலாக இணையக்கூடிய சூழல், அவங்களுக்குள்ள புரிதல் அந்யோன்யம் இதெல்லாமே இருக்கிறதுனால தான் அவங்க வந்து இணைந்து வாழக்கூடிய சூழல் இருக்குது. அதுலேயும் சில பட் பகட்டான வாழ்க்கைக்கு வாழக்கூடிய காதல் நன்மை செய்தவர்களும் அவர்களுக்கு இன்றைக்கி பிரிஞ்சு போகிறாங்க, இல்லைன்னா சண்டை சச்சரவோட தான் வாழ்கிறாங்க. ஏன்னா அவங்களோட தசாபுத்திகளும் அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த விஷயத்தில் பார்க்கும்போது திருமணம் செய்யும்போது தினப்பொருத்தம் கண்டிப்பாக அவசியம். இது என்ன முக்கியமான பத்து பொருத்தங்களை தினப்பொருத்தம் ஒன்று முக்கியமானது. தினப்பொருத்தம் வந்து பெண்ணோட நட்சத்திரத்திலிருந்து தான் பார்க்கணும், ஆணோட நட்சத்திரத்துலேருந்து நம்ம பார்க்க போகிறதில்ல, பெண்ணோட நட்சத்திரத்தை தான் வந்து பார்க்கணும். இதில் ஆயில் சம்மந்தப்பட்டதும் இதில் இருக்கானா தினப்பொருத்தத்தில் ஆயில் சம்மந்தப்பட்டது தொடர்பும் கண்டிப்பாக உண்டு. இந்த தினப்பொருத்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது மூன்று ஐந்து ஏழு ந ஏழு என வந்தால் இந்த மாதிரி நட்சத்திரங்களை சேர்க்க வேண்டாம். உதாரணத்துக்கு மூணு அஞ்சு ஏழு. இப்போ பெண்ணின் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அசுபதினா மாப்பிளோட நட்சத்திரம் கார்த்திகை வருது அப்படின்னா சேர்க்கக்கூடாது. சரி, இது ஒரு தவறு. அதே மாதிரி பெண்ணோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரோஹிணின்னு வந்து ஆணன் நட்சத்திரம் வந்து அசுபதினு வந்தால் சேர்க்கலாமான்னா அதுவும் சேர்க்கக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி அந்த அது பார்த்தீங்கன்னா அதுவும் வதையை செய்யக்கூடிய நட்சத்திரம் தான். எண்ணி பாருங்கள் தெரியும். இதெல்லாமே ஏன் சொல்கிறோம் அப்படின்னா தின பொருத்தம் ரொம்ப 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 முக்கியமான பொருத்தம். இந்த பெண் அந்த சில நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தம பொருத்தம்னு சொல்லுவாங்க. நட்சத்திரங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா அசுபதி, கார்த்திகை, மிருகசீசம், புனர்பூசம், பூசம், சித்திரை, அனுசம், பூராடம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வந்தால் மத்தியமமாக சொல்ல சில சில சொல்லப்பட்டாலும் அதிலெல்லாம் அவங்களோட தசாபுத்திகளுக்கும் அவங்களோட கிரக நிலைகளுக்கும் அனுசரித்து நீங்கள் பொருத்தங்கள் பார்ப்பதே ரொம்ப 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 முக்கியமான பொருத்தம். இதற்கு கண்டிப்பாக பத்து பொருத்தத்தில் தினப்பொருத்தம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இருந்தால் சிறப்பு, இல்லைன்னா அதையும் தவிர்த்துவது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு தான் சொல்லுவேன். தினப்பொருத்தம் இல்லை அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தவிர்த்துவதாக தான் சார். ஏன்னா அதுலேயும் ஒரு காரணம் இருக்குது. அது மாதிரி கணப்பொருத்தம்னு சொல்லுவாங்க வந்து கணம் பொருத்தம் அப்படின்னா மூன்று விதமான க குணங்களை உடையது. தேவகணம், மனுஷகணம், ராட்சச கணம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா உறவு இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று பகை இருக்கும். இந்த கணம் கணமும் கணமும் ஒத்து போனால் குணம் ஒற்று போகணும்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தேவகணம் தேவகணம் உத்தமமாக இருக்கும், ராட்சசகணம் ராட்சசகணம் உத்தமம், மனுஷகணம் மனுஷகணம் உத்தமம், மனுஷகணம் தேவகணம் உத்தமம், மனுஷகணம் ராட்சசகணம் உத்தமம், தேவகணம் மனுஷகணம் மத்தியமம், தேவகணம் ராஜசகணம் மத்தியமம், ராஜசகணம் மனுஷகணம் அதமம். இது ராஜசகணமும் மனுஷகணமும் வந்தால் கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. அது மாதிரி இங்கே யோனி இங்கே அடுத்தது பார்க்க பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திர பொருத்தம் இந்த கண பொருத்தம் பார்க்கும்போது யோனி பொருத்தத்தையும் சேர்த்து பார்க்க முடியும்னா கண்டிப்பாக சேர்த்து பார்ப்பது நல்லது. இதில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சித்திரை இந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்க முடியும் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ஒரு ராஜசகணம், அது வந்து மிருகம் பார்த்தீங்கன்னா புலி. அதை போய் நான் போயிட்டு ஒரு பசுக்கோ ஒரு குதிரை ஒரு குதிரைக்கோ ஒரு ஆட்டுக்கோ நான் சேர்க்குறேன் அப்படின்னா அது தவறு. இது வந்து ஒரு மாமிச உண்ணி, அதை போயிட்டு மாமிச உண்ணி கூட மிருகங்களோட சேர்க்கும்போது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். அதில் பகை இல்லாத மிருகங்களோட போய் சேர்க்கும்போது சிறப்பாக கொடுக்கும். ஆனால் சில பேர் அதை மாற்றி சேர்க்கும்போது அதுவும் ஒரு சற்று குற்றமே அப்படின்னு தான் என்னோட ஆய்வில் நான் சொல்கிறேன். இது வந்து யோனி பொருத்தமும் கணப்பொருத்தமும் ஒன்றை ஒன்று தொடர்பு சார்ந்தது. அப்போ இந்த யோனி பொருத்தமும் கணப்பொருத்தமும் கண்டிப்பாக இருக்கணும். இதுவே மூன்று பொருத்தம் அங்கே வந்துருச்சு இல்லையா? சரிங்களா? இந்த மூன்றுமே கண்டிப்பாக அவசியமான கண்டிப்பாக அவசியமாக இருக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகேந்திர பொருத்தம்னு சொல்லுவாங்க. மகா மகேந்திரம் அப்படின்றது பேர் எப்படின்னா மா மகா கேந்திரம் என்று பொருள். அதுக்கு பெண்ணினோட நட்சத்திரம் எண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா ஆணினோட நட்சத்திரம் நாலு ஏழு பத்து பதிமூணு பதினாறு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாக வந்தால் மட்டுமே உத்தமம். மற்றது வந்தால் அது சிறப்பு இல்லை. அது இந்த மகா கேந்திரங்கிறது என்னத்தை பற்றி சொல்கிறது அப்படின்னா உழைப்பை பற்றி சொல்லக்கூடியது அமைப்பு. இந்த மகா கேந்திரங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட உழைப்பு, செல்வம், செல்வாக்கு, செல்வ செழிப்புகளை சொல்லக்கூடியது. அதன் கேந்திரங்கள் அப்படின்னம்னா ஒன்று நாலு ஏழு பத்துன்னு பொதுவாக எல்லாத்துக்கும் தெரியாது, ஜோதிடர்களுக்கு தெரியும். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து தான் அவங்களோட உழைப்பு சொல்றது, வருமானத்தை சொல்லக்கூடியது, செல்வ செழிப்பை சொல்வது, குடும்பத்தை சொல்லக்கூடியது. அந்த ஒன்றாம் இடங்கிறது லக்னத்தையும் சொல்லக்கூடியது, நாலாம் இடங்கிறது செல்வ செழிப்பும் செல்வாக்கும் வீடு வண்டி வாசன வாகனத்தை சொல்றது, ஏழாம் இடம் வந்து நண்பர்கள் மனம் கணவன் மனைவிகள் சொல்லக்கூடிய இடம், பத்தாம் இடம் உழைப்பை சொல்லுவார், பத்தாம் இடம் வருமானத்தை சொல்லக்கூடியது. இந்த நான்கு இடங்களும் சிறப்பாக இருந்தால்தான் அவங்க செல்வ செழிப்போடு வாழ முடியுங்கிற விஷயத்தையும் இந்த பதிவு செய்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தீர்க்கம் பொருத்தங்கிறது வந்து பெண்ணோட நட்சத்திரத்தை எண்ணும்போது ஆணோட நட்சத்திரம் பதிமூணுக்கு மேல் வந்தால் தான் உத்தமன்னு சொல்கிறாங்க. ஏழுக்கு கீழே வந்தால் சரியில்லை அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருத்தங்களை பார்க்க வேண்டிய விஷயம்தான். அடுத்து யோனி பொருத்தத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிடுவோம். அது மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா ராசி பொருத்தம் அப்படின்னு பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தை பொருத்தத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். அந்த குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் இந்த ராசி பொருத்தத்திலே வந்துடும். அந்த அந்த ராசி பொருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆணின் ராசினா ஆறுக்கு மேலே வந்தால் தான் உத்தமம். அதேமாதிரி ராசி பொருத்தம் வந்து ஆறு எட்டாக வரக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரிஷபம் தனசு கூடாது, ரிஷபம் மகரம் ஒம்பது கூடும். அது மாதிரி இந்த ஆறு எட்டு தச வரும்போது ராசியை வந்து எண்ணும்போது ரிஷப ராசியாக இருக்குது பொண்ணுக்கு, பையனுக்கு வந்து தனுசு ராசியாக இருக்குது, ஆறு எட்டாக வரும், சிறப்பு கிடையாது. இந்த மாதிரி ஆறு எட்டாக வரக்கூடிய நிலைகள் இருந்தால் சேர்க்காமல் இருப்பதே உத்தமம். இப்போ மீன ராசி சிம்ம ராசி சார் இது ஆறு எட்டாக வரும், அது அந்த மாதிரி வந்தாலும் சேர்க்கக்கூடாது, சிறப்பு இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியோட பொருத்தம்ங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை வளர்ப்பை பற்றி சொல்லக்கூடியது. சமந்தி சம்பந்தியார்கள் அதாவது பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தாய் தந்தையோட நிலைகளை பற்றி சொல்லக்கூடியது இந்த இடத்துல வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ராசி அதிபதி பொருத்தத்தையும் நன்கு பார்த்து சேர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராசி பொருத்தத்தில் ராசி ராசி அதிபதி பொருத்தம் கண்டிப்பாக ஏதாவது ஒன்றாவது இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான விதியாகும். வசிய பொருத்தம் பார்க்கும்போது பெண் தான் பெண் ராசியும் ஆண் ராசியும் ஒன்றுக்கொன்று வசியமுடையதாக இருந்தால் ரொம்ப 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 சிறப்பு. இப்போ மேச ராசி எடுத்தீங்கன்னா சிம்மம் விருச்சகம் வந்ததுன்னா வசியப்படும். அதே கன்னி ராசி எடுத்தீங்கன்னா மிதுனம் மீனம் வசியப்படும். விருச்சகம் எடுத்தீங்கன்னா கடகத்துக்கு வசியப்படும். இந்த மாதிரி அந்த வசிய பொருத்தத்தையும் பார்த்து சேர்ப்பது ரொம்ப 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 முக்கியமான பொருத்தங்களாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரச்சு பொருத்தம். ரச்சு என்பது பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் என்று பொருள். இந்த மாங்கல்ய ஸ்தானத்துக்கு பெண் நட்சத்திரம் ஆண் நட்சத்திரமும் ஒரே ரச்சால் வரக்கூடாது, மாறி வந்தால் மட்டும்தான் உண்மை. அது அந்த மாதிரி வரும்போது பெரிய சங்கடங்களை சந்திச்சக்கூடிய சூழல்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் சித்திரை அவிட்டம் பார்த்தீங்கன்னா சரச தலைப்பாகத்தை குறிக்கக்கூடிய ரச்சு.
ரோஹிணி, திருவாதிரை, ஹஸ்தம், சுவாதி, திரு திருவோணம், சதயம் இது வந்து கண்ட நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், விஷாகம், உத்திராடம், பூரட்டாதி என்று வயிற்று நட்சத்திரம் சொல்லக்கூடியது, வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது. பரணி, பூரம், பூரம், பூசம், அனுஷம், பூராடம், உத்திராடம், அனுஷம், பூராடம், உத்திரட்டாதி தொடை நட்சத்திரம் குறிக்கக்கூடியது. அசுபதி, ஆயிலியம், மல் மகம், கேட்டை, ம மூலம், ரேவதி இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரச்சு பார்த்தீங்கன்னா பாதரச்சு என்று சொல்வார்கள். கண்டிப்பாக இந்த பாதரச்சில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பூர்வீக இடத்தில் இருந்தால் சிறப்பு கிடையாது. பூர்வீகத்தை விட்டு வெளில வந்திருப்பாங்க, நூறு சதவீதம் வெளில வந்திருப்பாங்க இந்த பாதரட்சியில் பிறந்தவங்களை மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேதை, இந்த பெண் நட்சத்திரத்துலேருந்து ஆண் நட்சத்திரம் ஒன்றுக்கொன்று வேதையாக வரக்கூடாது, அதாவது வேதையாக இருப் இருக்கக்கூடாது. வேதை இருப்பின் பொருத்தமில்லை என்பது இது. அசுபதிக்கு கேட்டை, அது பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே வரக்கூடாது, அது வேதை இல்லைன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி அதையும் கண்டிப்பாக அலைசி ஆராய்ந்து திருமண பொருத்தத்தை பார்ப்பதே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த திருமண பொருத்தத்தில் வந்து விரக்குற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு முக்கியமான உதாரணங்கள் சொல்ல. இந்த திருமண பொருத்தத்தை பற்றி இது மட்டும் இல்லாமல் ஜாதகரோட கட்ட பொருத்தங்களையும் ஆய்வு செய்து அவருக்கு செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷங்கள் இல்லைன்னு சொல்கிறாலும் செவ்வாய் வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஏழு எட்டில் போது முதல் அவங்களுக்கு கேதுக்கள் மற்றும் பார்க்க வேண்டும். அவரோட ஆயுள் பாகத்தை பார்க்க வேண்டும். ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள், கிரக நிலைகளை ஆய்ந்து அறிதல் வேண்டும். அது மாதிரி சில பெண் ஜாதகர் சூரியன் செவ்வாய் இருந்தால் அப்படின்னா அந்த பொண்ணை கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. சூரியன் செவ்வாயோட தசாபுத்திகள் வராமல் இருந்தால் சிறப்பு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சேர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குமான கண்டிப்பாக உண்டு. இந்த திருமண பொருத்தங்களில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து முரண்பட்ட கருத்துக்கள், முரண்பட்ட வேறுபாடுகள் உள்ளது. அதில் எனக்கு அடியேனுக்கு தெரிந்த வரை சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஆறு எட்டு த நட்சத்திரங்கள் இருக்க இருக்க இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அது மாதிரி ஏழாம் அதிபதி ஆறு எட்டு ஆறு ஏழு எட்டாம் அதிபதியோட நட்சத்திர காலில் இல்லாமல் இருப்பது சிறப்பு. இதெல்லாமே நீங்கள் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றாற்போல் சேர்க்க வேண்டும். அந்த மாதிரி சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.